ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முரளி அபி வீட்டில் நான் கிளம்புறேங்க ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி அத்தைக்கு தெரியாமல் நம்மளும் அங்கே ஆகாஷ் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம், குட்டி பாஸ்க்காண்டியும் அவங்க அக்காவுக்காண்டியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆட்டையை போட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பூஜை ஜாமான் வாங்குற இடத்துல ஆகாஷும் ராகவும் நிற்கிறாங்க. அங்கே அவங்கள பார்த்தோன்னே ஐயோ இந்த டென்ஷன் பார்ட்டி இருக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கல ஆகாஷ் தவிக்கிறாரு. ஐயோ இது ரெண்டும் முட்டிக்கிறதுகளே அப்படின்ட்டு. அந்த நேரம் ஃபோன் வந்துடுது. ராகவ் அங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ பூஜை ஜாமான்லாம் ஆகாஷ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் போய் பேசுகிறாங்க. என்ன குட்டி பாஸ் ஜாமான் வாங்க வந்தீங்களா அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னு சொல்லையில இந்த பொருள் அணுவை பார்த்து அபி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டுருங்க கோயிலுக்குள்ளார, நான் எனக்கு தேவையான வளையல் பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷும் அணுவும் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கையில தெய்வத்தை பார்த்தீங்களாங்க, நமக்கு எவ்வளோ ஒரு வாய்ப்பு கொடுக்குது, உங்கள் ரெண்டு உங்களோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டுருக்கோமே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அப்படியே காதல் வசனங்களை அள்ளி விட்டுக்கிட்டு வர்றாங்க நம்ம ஆகாஷ். ஆனால் கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி ஆனால் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டே வர்றாங்க. என் கூட வர்றது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் அதை வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. அங்கே பூஜை பொருளெல்லாம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆகாஷ் அனு ஒன்றா வர்றதை பார்த்துட்டு ஆகாஷ் அப்பா அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க. என்ன இது, இந்த பொண்ணு கூட இவ்வளோ சிரித்து பேசிக்கிட்டு வரானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபியும் வந்துடுறாங்க. ராகவும் அபியும் இப்படியே முறைச்சிக்கிறாங்க, மோதிக்கிறாங்க, அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. இவ்வளோ வந்து பார்க்க வேண்டியதாக போச்சு, அகங்காரம் பிடிச்சவ திமிரு பிடிச்சவ அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. டென்ஷன் பார்ட்டி டென்ஷன் பார்ட்டி திமிர பாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக மோதிக்கிறாங்களா. இதை பார்த்துட்டு ஆகாஷ் ஐயோ ரெண்டு பேரும் எப்படா ராசியாகுவீங்க, நீங்கள் ராசியான தானடா, நான் என் காதல் வானில் சிறகடிச்சு பறக்க முடியும்னு ஆகாஷ் அப்படி தவிக்கிறாரு, புலம்புறாரு. அபி பார்த்தீங்கன்னா பசி எடுக்குது. பஜ்ஜியை பார்த்தோன்னா பசி தூண்டுது அவங்களுக்கு. அக்கா கறி மீன் தானே அக்கா தா சாப்பிடக்கூடாது, விரதம் இருந்தா பஜ்ஜி சாப்பிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்காண்டி நீ இருக்க மாட்டியா? சரிக்கா சரிக்கா உனக்கா நான் இருக்கிறேன் விரதம், இந்த பஜ்ஜியெல்லாம் எனக்கு பெருசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாமான்லாம் வாங்கிட்டு அங்கிட்டு கோயில் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அபிக்கு அப்படி கிறுகிறுன்னு வருது, மயக்கம் வருது. ரொம்ப தூரத்தில் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு ராகவ். அப்படியே அவர் கண்ணுக்கு படுது. அவங்க அபி மயங்கி விழுகிறதுக்குள்ளே அங்கே இருந்து கொக்கு பாய்ச்சலா ஓடி வராங்க. ஓடி வந்து அபின்னு தாங்கி பிடிக்கிறாங்க. பிடிச்ச கையோட மயங்கி விழுகிறாங்க. விழுந்த கையோட இவங்க ஓடி போய் தண்ணி தெளித்து ஜூஸ் கொடுக்குறாங்க. ஏன் இப்படி என் விரதத்தை கெடுத்தீங்கன்னு கத்துறாங்க காய்ச்சி மூச்சுன்னு. இங்கே பாரு நீ விழுந்த அதனால தான் உன்னை தாங்கி பிடிச்சேன், எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி செம்மையாக கத்தி விட்டு போயிடுறாரு அங்கேருந்து. ஆகாஷ் மேலேயும் ராகவ் மேலேயும் ஒரே பாசத்தை வச்சுருக்காங்க அவங்க அம்மா ஆகாஷ் அம்மா. அப்படியே கையில் அப்படியே சூடம் ஏற்றி கையே புண்ணாயிருது. ஏம்மா இப்படி பண்ணீங்கன்னு ஆகாஷ் தவிக்கிறாங்க. எல்லாம் ராகவுக்காகத்தான்ப்பா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான், நீ நல்லபடியாக செட்டில் ஆகணும், உனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஆகாஷ் சித்தப்பா செம்ம காண்டாகிறாங்க. ராகவ் சித்தப்பா செம்ம காண்டாகிறாரு. சொந்த அண்ணன் பையன் தான், ஏன் இப்படி பண்ணுறாருன்னே தெரியல, இப்படிலாம் பண்ணாதீங்க சித்தி அப்படிங்கிறாங்க. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடிக்கப்பா, உனக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான்ப்பா என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு சித்தி கிடைக்க ரொம்ப தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.